பிற மொழிகளை கற்கலாமா வேண்டாமா, பிற மொழிகளை கற்பதனால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்காக தாங்க. Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. மொழி அப்படிங்கிறது ஒருவருடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திறவுகோலாகத்தாங்க இருக்கணும். அதற்காக நான் தாய்மொழி தவிர வேறு எந்த மொழியுமே கற்க மாட்டேன் அப்படின்ட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய தாய் நாட்டையோ தாய்மொழி பேசும் நபரையோ தவிர வேறு யாரிடமும் உங்களால் கண்டிப்பாக கம்யூனிகேட் பண்ணவே முடியாது. ஸோ எனக்கு அந்த அவசியம் இல்லை அப்படின்னுட்டு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு மொழிகள் வந்து கற்க வேண்டும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இல்லை யாரிடமாவது பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் நான் சைகைகள் மூலம் பேசிக்கிடுவேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு தவறான விஷயங்க. ஒருவருடைய உணர்ச்சிகளை செய்கைகள் மூலம் வெளிப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஒரு மொழி அதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆணித்தரமான ஒரு கருத்து தான். மொழி பற்று வேண்டும், அது தவறு கிடையாது. அதற்காக நான் வேறு எந்த ஒரு லாங்குவேஜுமே கற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு தவறான கணிப்பு. வேறு மொழி கற்றுக்கிறதுனால மொழி பற்று குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஒரு மருந்து பேரும் சரி ஒரு டிசீஸோட நேமும் சரி, அது வந்து நமக்கு கரெக்டாக தெரியல அப்படின்னா ஒரு முறை வாட்டி நாம் கேட்கும்போது அதை வந்து சிலர் டாக்டர்ஸ் வந்து அதை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிப்பாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா மேலோட்டமாக சொல்லிக்கிட்டு விட்டுருவாங்க. இங்கே கூட அந்த மொழி வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிறவங்க கிட்ட நம்ம கேட்டால் தெரியும், அங்கே உள்ள மொழிகளை பேசாமல் அவங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களால அங்கே கண்டிப்பாக சர்வை பண்ணியிருக்கவே முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் கூட இந்த ஹிந்தி பேசக்கூடிய நபர்கள் வந்து நம்ம இடத்துல வந்து நிறைய பேர் உலா வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒன் மந்த்லேயே ஈஸியாக அந்த லாங்குவேஜ், அதாவது நம்மளுடைய தாய்மொழியான தமிழை வந்து ஈஸியாக கற்றுக்கிட்டு பேசுகிறாங்க. பட் நம்மளால் அவங்கக்கிட்ட அவ்வளவு ஈஸியாக சுலபமாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு முடியலை. எதனால் அப்படின்னா அந்த அவசியம் நமக்கு இங்கே இருக்கும்போது தேவைப்படலை அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. அதே டைமில் நமக்கு அவசியம் ஏற்பட்டால் நாம் அந்த லாங்குவேஜை கற்றுக்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஸோ நீங்கள் உங்களுடைய தாய்நாட்டை விட்டு வேறு இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக அங்கே உள்ள லாங்குவேஜ் மலையாளமாக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம், இல்லை ஹிந்தி, இல்லை வேறு எந்த ஒரு லாங்குவேஜாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை கற்றுக்கிட்டால் மட்டும்தான், நீங்கள் அதை பேசினா மட்டும்தான் உங்களால் அதில் சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. நம்ம ஒரு சொந்த தாய் நாட்டை விட்டு வேறு இடத்துக்கு போய் செட்டில் ஆகியிருப்பாங்க.
ஸோ அவங்க கிட்ட நீங்கள் எப்படி அங்கே சர்வே பண்ணிடுறீங்க அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு அதுக்கு இடம் வகிக்கிறது அவங்க கற்றுக்கிட்ட அங்கே உள்ள லாங்குவேஜ் மட்டும்தான். ஸோ இந்த மொழியை கற்றுக்கிறது அவ்வளோ பெரிய குற்றமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ மொழியை கற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய உரிமை. அதுவும் நம்ம தாய்மொழி போல் இனிமையான மொழியை எங்குமே காண முடியாது. வள்ளுவனை போல், கம்பனை போல், இளங்கோவை போல் ஒரு சிறந்த எழுத்தாளர்களையும் வேறு எந்த நாட்டிலையுமே நாம் காண முடியாது அப்படின்னுட்டுன்னு நிறைய புலவர்கள், நிறைய எழுத்தாளர்கள் வந்து நம்ம தாய்மொழியை வந்து அவ்வளவு சூப்பராக வந்து புகழ்ந்திருக்காங்க. ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு புத்தகமும் நிறைய கதைகளை வந்து பேசும். அதற்கு வந்து நாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கவே முடியாது. ஸோ தாய்மொழி பற்று வேண்டும். அதே டைமில் உங்களுக்கு பிற மொழி கற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் ஏற்பட்டால் அதை கற்றுக்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. மொழி அப்படிங்கிறது ஒரு உரிமை தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.